ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வரதுக்கு கொஞ்சமாக உப்பு, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை உருவி சேர்த்து இந்த வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3 பெரிய பழுத்த தக்காளியை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்து தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி இதோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாத்தூள் சேர்த்து இப்போ இந்த வெங்காயம் தக்காளி கூட இந்த மசாலாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைனா வந்து கருகிடும். நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கணும். இடையில அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடுச்சு. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றுறேன். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் காய் சேர்த்துக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இந்த 3 காய்கறி சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவையான காய்கறிலாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. காயெல்லாம் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த குழம்பு நல்லா கொதிஞ்சு எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு 10 நிமிஷம் இந்த குழம்பை கொதிக்க விட்டுருந்தேன். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடை ஒரு 50 கிராம் நெத்திலி கருவாடை எடுத்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கருவாடை சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், நம்மளோட சுவையான கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வீடே ஒரே வாசனையாக இருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.